அட்டமலையே வந்தாலும் ஐஸ் வாட்டர் குடிக்கிற பரம்பரை நம்மளை போயிட்டு ஹீட்ரு போட்டு குளிக்க வச்சிருச்சு இந்த மானங்கெட்ட மழை. என்ன பண்ணுறது? சரிடா இப்போ ஹீட்டர்லாம் போட்டு குளிச்சுட்டு எங்கடா போக போகிறேன் அப்படின்னா ஊருக்கு வந்தாச்சு இல்லைங்களா, அப்படியே போய் நம்ம க்ரஷ்ஷை பார்த்துட்டு வருவோம். சரிடா க்ரஷ்ஷை பார்க்குறதுக்கு கிட்ட கையில் கவர்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஆர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணுமா, அது வேறு சென்னையில் இருந்ததுனால பண்ணல, அதனால் அதை ஃபில்லப் பண்ண தான் போயிட்டுருக்கோம். கடைசியில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி லீவ் விட்டாங்க, அது ஒரு விஷயம். சரி அதனால் அப்படியே நம்ம தாத்தாவை பார்த்துட்டு போவோம் அப்படின்னா தாத்தாவுக்கு நம்மளை பார்த்தோன்னா குஷி ஒன்றும் சொல்ல முடியல. இத்தனை ஒரு மாதம் கழிச்சு பேரனை பார்க்குறோமே அப்படின்னு அவ்வளோ ஒரு குஷி. அங்கே இருந்துட்டு போகிற வழியில் பார்த்தோம்னா நம்ம கிளவியும் மீட் பண்ணோம். அதுக்கு மேலே பாசத்தை அள்ளி தெளிக்குது. இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஊருக்கு போனீங்கன்னா தாத்தா பாட்டிலலாம் போய் பார்த்து அவங்கள்ட்ட 4 வார்த்தை பேசுங்க. அவங்க உங்களை பார்த்தோன்னே முதல் கேள்வியாக கல்யாணம் எப்படான்னு தான் கேட்பாங்க. நமக்கு அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குது. ஃபைனலி இதாங்க எங்கள் தாத்தா வீடு. இப்போதைக்கு இது சித்தப்பா வீடு. ஒரு காலத்தில் நம்ம சித்தப்பா எல்லோரும் இங்கே தான் இருந்தோம். அது ஒரு நல்ல மெமரிஸ் தான். நம்மளோட சைல்ட்ஹுட் டேஸ்லாம் இங்கே தான் போணுச்சு. அது இப்போ வந்து இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு சின்ன ஃபீலிங்காக மெமரிஸாக இருக்குது. பார்த்துக்கலாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.